அனைவருக்கும் வணக்கம். நம்மை பெற்ற தாய் தந்தையர்களை வணங்கிக்குவோம். நமக்கு இந்த ஞானத்தையும் கல்வி அறிவையும் திறமையையும் வழங்கிய நமது குருமார்களை வணங்கிக் கொள்வோம். நம்ம இன்னைக்கு இந்த யூடியூப் சேனல் மூலமாக சந்திக்க வச்சிருக்க பிரபஞ்சத்திற்கு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்வோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு சித்தர்களும் Quantum physics. அது இப்போ ரீசெண்டாக வந்து Quantum physics பற்றி நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ முதல்ல சித்தர்களை பற்றி அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல Quantum physics என்ன? ஏன்னா இப்போ நிறைய வந்து சயின்ஸ் எவிடன்ஸோட ஒரு விஷயத்தை நம்ம சொன்னோன்னா தான் அது வந்து மக்களுக்கு புரியுது. இல்லைன்னா அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இது வந்து ப்ரூவன். ஏன்னா இப்போ எந்த ரிசல்ட், இப்போ டாக்டர்ஸே வந்து கூட பை எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு பையன் இப்போ ஒரு ஒன் வீக் பிஃபோரு ஒரு பையன் கீழே விழுந்துட்டான். சின்ன பையன், ஒரு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டு. அவன் ஒன்றும் எந்த பிரச்சனையுமே இல்லை அவனுக்கு. அவனுக்கு கிளி கிளினிக்கலாக செக் பண்ணும்போது நல்லா தெரியுது அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றது. ஆனால் அவங்க அப்பாவால் அதை ஏற்றுக்கவே முடியல. டாக்டர் எதுக்கும் ஒரு ஸ்கேன் ஒன்று எடுத்து பார்த்தரலாம் அப்படின்ட்டு. சரி, நான் ஒரு சிடி ஸ்கேன் எடுங்க அப்படின்னு சொல்கிறேன். இல்லை டாக்டர், எம்ஆர்ஐயே எடுத்துடலாம் அப்படின்றார். ஏன்னா எவிடன்ஸ் பேஸ்டு ரிப்போர்ட் இருந்தால் தான் மனித மனம் வந்து இப்போது நம்புது. நாம் அவனுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னாலும் மனம் வந்து ஏற்றுக்க மாட்டேங்குது. அதனால் இது ஒரு பெரிய, எப்படி சொல்கிறதுன்னா, மக்கள் மனம் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. அதுக்கு அதனால் சித்தர்கள் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லிட்டு போன பல விஷயங்களை இப்போ தான் நம்ம ஒன்று ஒன்றா வந்து கண்டுபிடிச்சிட்ருக்கோம். அதில் ஒன்று தான் வந்து Quantum physics. இந்த Quantum physics மொத்தம் மூணு தியரி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு தியரி, ஒரு ஆட்டம் ட்ராவல் பண்ணும்போது அது வேவாகவும் இருக்குது, அது பார்ட்டிக்கலாகவும் இருக்குது, ரெண்டு விதமாகவும் இருக்குது. அது ஏன் அந்த மாதிரின்னா, ஒரு அப்சர்வர் அந்த விஷயத்தை நீங்கள் கவனிக்கலைன்னா அது வேவாக இருக்குது. அதை நீங்கள் கவனிக்கிறீங்க அப்படின்னாக்கா அது வந்து பார்ட்டிக்கலாக மாறிடுது. இதை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது இன்னும் நிறைய யூடியூப் சேனல்ஸில் அது எப்படி ப்ரூவ் பண்ணாங்கன்றதெல்லாம் இருக்குது. நீங்கள் அதை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். ஒரு இப்போ ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும்னா ஒரு லைட் ரே அது மேலே பட்டால் தான் அந்த விஷயத்தை நீங்கள் கவனிக்க முடியும். ஸோ ஏதோ ஒரு அந்த ஒரு விஷயம் அந்த ஆப்ஜெக்ட் மேலே படும்போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து சென்ஸ் ஆகி அது பார்ட்டிக்கலாக மாறுது.
அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு ஆட்டம், அதுக்கு இந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கு. ஓகே, அதுக்கு அடுத்தது என்டாங்கிள்டு பார்ட்டிக்கல். அதாவது என்டாங்கிள்னா பிணைப்பு. ஒரு பார்ட்டிக்கல் இப்போ இங்கே இருக்குது, இன்னொரு பார்ட்டிக்கல் வந்து டெல்லியில் இருக்குது. இது ரெண்டுக்கும் நடுவில் ஒரு பிணைப்பு. அது பல சயின்ஸ் சயின்டிஃபிக் எக்யூப்மெண்ட்ஸ் மூலமாக அதை வந்து பண்ணுறாங்க. எக்ஸாம்பிளுக்கு லேசர். அந்த என்டாங்கிள்டு பார்ட்டிக்கல், பிணைப்பை உருவாக்கப்பட்ட ஒரு பார்ட்டிக்கல் இங்கே வந்து நீங்கள் மூவ் பண்ணிங்கன்னா சைமல்டேனியஸாக அதே ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் டெல்லியில் இருக்கிற பார்ட்டிக்கல் மூவ் ஆகுது. ஸ்பின், இப்போ நீங்கள் இதை மேலே ஸ்பின் பண்ணிங்கன்னா அது டவுன்வர்ட்ஸில் ஸ்பின் ஆகுது. அதே மாதிரி நைன்ட்டி பில்லியன் லைட் இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு பார்ட்டிக்கல், என்டாங்கிள்டு பார்ட்டிக்கல் இருக்குது அப்படின்னா இங்கே ஸ்பின் ஆகிறது அதே ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் லைட் ரேஸை விட ஸ்பீடாக அங்கே வந்து ஸ்பின் ஆகுது. இது எப்படி சாத்தியம்? பட் இது வந்து வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப டிஸ்டன்ஸில் thousand kilometres, four thousand kilometres டிஸ்டன்ஸ்லலாம் இது வந்து சயின்டிஃபிக்காக வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து இதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். மூணாவது டெலிபோர்ட்டேஷன். அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு விஷயத்தை கொண்டு போகிறது, without cable or with cable. இது இப்போது சாத்தியன்றதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து ஒரு ஃபோர்டீன் தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் ஹை ஸ்பீடு கேபிள்லையோ, அது இப்போ வயர் இல்லாமல், கேபிள் இல்லாமல் எப்படி கொண்டு போகிறதுன்றதையும் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க, கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. வயரில் ஹை ஸ்பீடில் ஒரு விஷயத்தை கொண்டு போக முடியும். அதாவது இப்போ இந்த கோல்டு ரிங் வச்சுருக்கேன். இந்த கோல்டு ரிங்கில் இருக்க ஒவ்வொரு ஆட்டமையும் ஸ்பெசிஃபிக்காக அதனோட கேரக்டர் எல்லாத்தையும் டேட்டாவாக கன்வெர்ட் பண்ணி அதை அத்த இதில் எவ்வளோ ஆட்டம்ஸ் இருக்கோ அவ்வளோ ஆட்டம்ஸும் கன்வெர்ட் பண்ணி அதை அப்படியே டெலிபோர்ட் பண்ணி ஒரு இடத்துல அதை ரிசீவ் பண்ணி திரும்பவும் அதை என்கோடிங் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த ரிங்கு அங்கே உற்பத்தி ஆகும் அப்படின்றத வந்து இப்போ பண்ணியிருக்காங்க. இப்போது நம்ம ரீசெண்டாக யூஸ் பண்ணுற எல்லா விஷயமும் இந்த மாதிரியான ஒரு போர்ட்டேஷன், அதாவது ரெண்டு விதமாக பண்ணலாம், டேட்டாவையும் பண்ணலாம், ஒரு பார்ட்டிக்கலையும் பண்ணலாம் அப்படின்றதையும் இப்போ ரீசெண்டாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுதான் Quantum physics ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன். இது இன்னும் நிறைய கடல் மாதிரி இருக்குது, நாம் தெரிஞ்சிக்கிற மாதிரியான ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் வந்து இதுதான். ஸோ இப்போ சித்தர்கள் இதில் எங்கே லிங்க் ஆகுறாங்க?
இந்த Quantum physics first point wave. நீங்கள் அப்சர்வ் பண்ணாத போது அது வேவாக இருக்குது, அப்சர்வ் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து பார்ட்டிக்கலாக இருக்குது. ஸோ இது வந்து அப்சர்வ் பண்ணும்போது அப்சர்வ் பண்ணாத போது ரெண்டு ஸ்டேட் இருக்குது. அதே மாதிரி நம்ம சித்தர்களும் இந்த உலகத்தில் இருக்காங்க, இல்லாமையும் இருக்காங்க. இது எப்படி சாத்தியம்? ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வடநாட்டிலன்னு பார்த்திங்கன்னா லாகிரி மகாஷயர், அவர் ஒரு ஞானி. நம்ம நாட்டில் பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமான் ராமலிங்க சுவாமிகள். இவங்க எல்லாமே இந்த டெக்னிக்ஸை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு எவிடன்ஸோட அவங்க ஹிஸ்ட்ரி இருக்குது. அப்படி ஒரு ஃபோட்டோகிராஃபர் ஃபோட்டோ எடுக்கும்போது ஒரு குரூப் ஃபோட்டோ லாகிரி மகாஷயரை எடுக்கிறாரு. அவருடைய ஃபோட்டோஸ் வந்து இல்லை, அவங்க குரூப்பில் இருக்க எல்லாரும் இருக்காங்க, அந்த குரூப் ஃபோட்டோவில் எல்லோரும் இருக்காங்க வித்தவுட் லாகிரி. அவர் வந்து ஏன் எடுக்க முடியலன்னா அது லைட் ரேஸ் பட்ட உடனே அது அவரை பாஸ் பண்ணி போயிடுது. ஒரு ஆப்ஜெக்ட் மேலே பட்டு ரிஃப்ளெக்ட் ஆனால் தான் அது நம்ம வந்து ஃபோட்டோ வந்து எடுக்க முடியும். பட் இவர் மேலே படுற ரேஸு இவரை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போயிடுது. ஸோ அது வந்து ஃபோட்டோ இமேஜாக வரல. அப்புறம் இவர்கிட்ட ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டதுக்கப்புறம் ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் அலோவ் பண்ணார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க லாகிரி மகாஷயரோட ஃபோட்டோ வந்து அந்த ஃபோட்டோ தான். அதே மாதிரி தான் ராமலிங்க சுவாமிகளும், அவரையும் வந்து ஃபோட்டோ பண்ண முடியல. இப்போ நம்ம வச்சுருக்கிறது எல்லாமே கற்பனை ஃபோட்டோ தான். அவர் பக்தர்கள் வந்து அவரை ரொம்ப நெருங்கி வரும்போது அவங்கக்கிட்ட இருந்து தனிமைக்கு போகணும்னு நினச்சாருன்னா ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போயிடுவாருங்களாம். திக் ஃபாரஸ்ட்டு, ஒரு காற்று கூட உள்ளே நுழைய முடியாத ஒரு முள் புதராக இருக்குமா. ஆனால் அவர் வந்து அதை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போயிடுவார். பொதுமக்களால் அதை கிராஸ் பண்ண முடியாது. ஸோ அங்கே வந்து தன்னுடைய பார்ட்டிகல்ஸை, ஆட்டம்ஸை தனித்தனியாக பிரிச்சிடுறார், வேவாக மாற்றிடுறார். மாற்றி அந்த பக்கம் போய் திரும்ப பார்ட்டிகலாக பண்ணிக்கிறார். இது அவங்களால ஈஸியாக பண்ண முடிஞ்ச ஒரு விஷயமா இருந்திருக்கு. இதை தான் இப்போ நம்ம வந்து ஒரு ஆட்டம் லெவலில் கண்டுபிடிச்சிருக்கோம். பட் ஹியூமன் லெவலில் அவர் எக்ஸ்பெரிமெண்டலாகவே பண்ணி காமிச்ச விஷயம் இது. இந்த காலத்திலேயே இப்படி இருக்குன்னா இன்னும் அகத்தியர் இருக்கார், போகர் இருக்கார், அவருடைய பதினேழு சித்தர்கள் இருக்காங்க, அவருடைய சிஷ்யர்கள் இருக்காங்க. ஒரு டாக்குமெண்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை இல்லாத காலகட்டத்திலேயே, ஏன்னா அப்போ டாக்குமெண்டேஷன்றது ஒன்லி வந்து லிரி பாட்டாக வந்து தான் எல்லோரும் வந்து மனப்பாடம் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ ராமாயணம் மகாபாரதமே பார்த்திங்கன்னா வழி வழியாக வந்து பாடலை மனப்பாடம் பண்ணி அந்த ஸ்லோகன்ஸ்லாம் மனப்பாடம் பண்ணி, அதனால தான் அதெல்லாம் ரிதமிக்காக இருக்கும். மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு பின்னாடி வந்தவங்க தான் அதை டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ டாக்குமெண்ட்னா என்னன்னு தெரியாத காலத்திலேயே நம்ம சித்தர்கள் இந்த மாதிரியான என்டாங்கிள்டு பார்ட்டிக்கல், அப்புறம் வந்து டெலிபோர்ட்டேஷன், அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கனாக்கா இந்த வேவ், ஒரு பார்ட்டிக்கல் வந்து வேவாகவும் இருக்குது பார்ட்டிக்கலாகவும் இருக்குது அப்படின்ற விஷயங்கள் இதெல்லாம் சர்வ சாதாரணமாக பண்ணியிருக்காங்க. அதுக்கு பேர் தான் அட்டமா சித்திகள். அட்டமா சித்திகள் பற்றி நீங்கள் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து இதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இன்றைக்கி இது வந்து ஒரு இன்ட்ரொடக்ஷன். இன்னும் சொல்லப்போனால் சித்தர்கள் தயார் பண்ண மெடிசின்ஸ்லாம் கூட நானோ மெடிசின் டெக்னாலஜியில் தயார் பண்ணது அப்படின்றதுக்கும் நிறைய எவிடன்ஸ் இருக்குது. அதையும் நம்ம வரும் வீடியோக்களில் நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கிட்டது சித்தர்களுக்கும் ஞானிகளுக்கும் Quantum physics க்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. ஏற்கனவே அவங்க சொன்னதை தான் இப்போ நம்ம ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இனி வரும் வீடியோக்களில் இன்னும் நிறைய பார்க்கலாம். Thank you.